ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 16வது அதிகாரம் 19, 20, 21வது வசனங்களுக்கு பின்பாக 17வது அதிகாரத்திலும் 18வது அதிகாரத்திலும் நடக்கின்ற காரியங்கள் குறிக்கப்பட்டுள்ளன. அப்பொழுது மகா நகரம் 3 பங்காக பிரிக்கப்பட்டது. புறஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன. மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரமான கோபாக்கினையாகிய மதுவுள்ள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது. தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணப்படாமற் போயின. தாளந்து நிறையான பெரிய கல்மழையும் வானத்திலிருந்து மனுஷர் மேல் விழுந்தது. அந்த கல்மழையினால் உண்டான வாதை நிமித்தம் மனுஷர்கள் தேவனை தூஷித்தார்கள். அந்த வாதை மகா கொடியதாக இருந்தது என்று சொல்லி பார்த்துவிட்டு பின்பாக உபத்திரவ காலம் முடிவடைவதற்கு சற்று முன்பாக நடக்கக்கூடிய காரியங்களை இங்கே ஆண்டவர் யோவானுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறதை 17வது அதிகாரத்திலும் 18வது அதிகாரத்திலும் நாம் பார்க்கிறோம். இங்கே 17வது அதிகாரத்திலே ரகசிய மகா பாபிலோன் என்று 17வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே குறிக்கப்பட்டிருக்கிறது. 18வது அதிகாரத்திலே மகா பாபிலோன் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இந்த ரெண்டு அதிகாரங்களையும் நாம் தியானிப்பதற்கு முன்பாக இந்த இரண்டிற்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு சிறிய வேறுபாட்டை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு அதிகாரத்தை நாம் தியானிப்பதற்கு அது லகுவாக இருக்கும். வெளிப்படுத்தல் 17வது அதிகாரத்தில் இது ரகசிய பாபிலோன் என்று 17வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 18வது அதிகாரத்தில் இது மகா பாபிலோன் நகரம் என்று 18வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் இதை பார்க்கிறோம். அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்தில் நின்று, ஐயையோ பாபிலோன் மகா நகரமே, பலமான பட்டணமே, ஒரே நாளிகையில் உனக்கு ஆக்கினை வந்ததே என்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். 10 கொம்புகளான ராஜாக்களும் மிருகமும் இதனை அழிப்பதாக, அதாவது ரகசிய மகா பாபிலோனை 10 கொம்புகளுள்ள ராஜாக்களும், அதாவது 10 ராஜ்யங்களை ஆளுகிற ராஜாக்களும் 11வது மிருகமும் இதனை சேர்த்து அழிக்கிறதாக 17வது அதிகாரத்தின் 6வது வசனத்திலே இது ரகசிய பாபிலோனை அழிப்பதாக பார்க்கிறோம். இதற்காக, அதாவது மகா பாபிலோன் என்று 18 சொல்லப்பட்ட அந்த பாபிலோன் அழியும் பொழுது இதற்காக ராஜாக்கள் புலம்புகிறார்கள் என்று பார்க்கிறோம். 18வது அதிகாரத்தின் 9வது 10வது வசனத்திலே நாம் இதை பார்க்கிறோம். ஆகவே இதிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது, 17வது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த பாபிலோனுடைய காரியங்கள் ஒரு போலி மத அமைப்பை அது சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு ஒரு போலியான ஒரு விசுவாச கூட்டத்தைப் போல ஒரு போலி மதமானது அந்த நாட்களிலே அவைகள் மேலோங்கி நிற்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது மத அமைப்பை அது சுட்டி காட்டக்கூடியதாக அது காணப்படுகிறது.
வெளிப்படுத்தல் 18 சொல்லப்பட்ட காரியம் அரசு அமைப்பை அது சுட்டி காட்டக்கூடியதாக காணப்படுகிறது. அதே போல் 17வது அதிகாரத்தில் ரகசிய பாபிலோன் அது மத விக்கிரக வாணிபத்தால் அது வேசியானது என்று பார்க்கிறோம். இது வாணிபத்தால் சிறந்தோங்கி இருக்கக்கூடிய ஒரு வாணிப மையமாக 18வது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட பாபிலோன் என்கிற காரியமானது விளங்குகிறது. இது மிருகம் முதல்ல ஏறி வர பயன்படுத்துகின்ற ஒரு மத அமைப்பாக இந்த ரகசிய பாபிலோன் அது ஒரு வேசியாக அல்லது ஒரு போலியான ஒரு விசுவாச கூட்டமாக அது காணப்படும். அது மிருகம் ஏறி வருகிறதற்கு பயன்படக்கூடிய ஒரு அமைப்பாக அது இருந்தது. இங்கே மகா பாபிலோன் அவன் தலைநகராக விளங்குவதாக இது கருதப்படுகிறது. இதனை ரோம மத அமைப்பாக இதை அநேக தேவ பிள்ளைகள் கூறுகிறார்கள் ரகசிய பாபிலோனை. இதனை புதிதாக மீண்டும் உருவாக பெறும் ஒரு ரோம் நகரமாக இருக்கலாம் என்று மகா பாபிலோனை குறித்த கருத்துக்கள் காணப்படுகின்றன. அசுத்த அருவருப்பு நிறைந்த போதனை, அதாவது பொற்பாத்திரம் இதனிடம் உண்டு என்று 17வது அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அதாவது அருவருப்பு நிறைந்த போதனைகள் உள்ள ஒரு மத அமைப்பாக, போலி மத அமைப்பாக உபத்திரவகாலம் முடிவடைகிறதற்கு சற்று முன்பாக இது இருக்கும். அங்கே வெளிப்படுத்தல் 18 பார்க்கிறோம், அசுத்த ஆவிகளின் குடியிருப்பான ஒரு அரசியலின் ஒரு உக்கிரமான மது இதனிடத்தில் உண்டு என்று பார்க்கிறோம். அதாவது என்ன செய்கிறோன்னே தெரியாமல் ஜனங்கள் அவர்கள் மதிமயங்கி செய்கிறதை குறிப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் அமைப்புகள், வணிபங்கள் இவைகளெல்லாம் அவர்கள் மயங்கின ஒரு நிலையில் செய்கிறது போல காணப்படும் என்று 18வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அவளுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள், பூமியின் ராஜாக்கள் அவளோட வேசித்தனம் பண்ணினார்கள், அதாவது வர்த்தகம் பண்ணினார்கள் என்கிற காரியத்தை எழுதியிருக்கிறது. பூமியின் வர்த்தகர் அவளுடைய செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவானார்கள் என்று விளம்பினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது முழுக்க முழுக்க 18வது அதிகாரத்தில் சொல்லப்படுகிற காரியங்கள் அரசியல் அமைப்பை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. 17வது அதிகாரத்தில் சொல்லப்படுகிற காரியங்கள் அது முழுக்க முழுக்க பொய் மதத்தினுடைய காரியத்தை சொல்லக்கூடியதாக அவைகள் காணப்படுகின்றது. அதாவது அதுக்கு அடுத்தபடியாக இந்த ரகசிய பாபிலோன் ராஜாக்களினால் பட்சிக்கப்படுகிறது என்று சொல்லி 17வது அதிகாரம் 16வது வசனத்தில் பார்க்கிறோம். நீ மிருகத்தின் மேல் கண்ட 10 கொம்புகளானவர்கள் அந்த வேசியை பகைத்து அவளை பாழும் நிர்வாணமுமாக்கி அவளுடைய மாம்சத்தை பட்சித்து அவளை நெருப்பினால் சுட்டெரித்து போடுவார்கள். அதாவது அந்த பொய் மதம், அதாவது ஒரு மணவாட்டியைப் போல அந்த உபத்திரவ நாட்களின் கடைசி நேரத்தில் காணப்படுகிற அவைகளை அங்கே இருக்கக்கூடிய ராஜாக்களே அழித்து விடுவார்கள் என்று சொல்லி, அந்த மதத்தை அவர்களே அழித்து விடுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது இங்கே மகா பாபிலோன் என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசியல் அமைப்பை தேவன் அழிப்பார். இவைகளினால் ராஜாக்கள் இந்த பாபிலோன் அழிக்கப்படுகிற போது அவர்கள் மிகுந்த துக்கப்படுகிறார்கள். தேவனே இதனை அழிக்கிறார். ஏன்னா இதில் அவர்களுக்கு நிறைய வருமானங்கள், வர்த்தகங்கள் எல்லாம் இருந்தபடியினால தேவன் அதை அழிப்பார் என்று 18வது அதிகாரம் 8ஆம் வசனத்தில், ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளிலே வரும். அவள் அக்கினியினாலே சுட்டரிக்கப்படுவாள். அவளுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த மத ரீதியான பாபிலோன், அரசியல் ரீதியான பாபிலோன் இரண்டையும் தான் 17வது அதிகாரத்திலும் 18வது அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் முதல்ல கொஞ்சம் சற்று இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், கடைசி உபத்திரவ நாட்கள் முடிவடைகிறதற்கு முன்பாக அந்த மத ரீதியான காரியங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்கும், அரசியல் ரீதியான ஆளுகையினால் இந்த உலகம் எப்படி இருக்கும் என்கிறதை நாம் கொஞ்சம் சற்று புரிந்து கொண்டு, இதற்குள்ளாக எல்லாமே எதிர்காலத்தில் இனிமேல் நடக்கக்கூடிய காரியங்கள் தான், இதுவரை நடந்தவைகள் அல்ல, இனிமேல் நடக்கக்கூடிய காரியங்கள். ஆகவே அவைகளை நாம் 17வது அதிகாரத்தை நாளைய தினத்திலும் 18வது அதிகாரத்தை அதற்கு அடுத்த நாளிலும் தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.